நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் பல தொகுதிகளில் இருமுனை போட்டி, சில தொகுதிகளில் மும்முனை போட்டி, ஒரு சில தொகுதிகள் நட்சத்திர தொகுதிகளாக பார்க்கப்படும். ஆனா நேற்றிலிருந்தே ஒரு தொகுதி நட்சத்திர தொகுதியாக உருவெடுத்திருக்கிறது. அந்த நட்சத்திர தொகுதியில் கடுமையான மும்முனை போட்டி. எந்த தொகுதி விரிவாக தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தலை அறிவித்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பிருந்தே அரசியல் கட்சிகள் வியூகங்கள் அமைப்பது, கூட்டணி அமைப்பதுன்னு பரபரப்பான அரசியல் வேலைகள்ல மும்முரமாக ஈடுபட்டுட்டு தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சியில போய் இணைவதும், அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சியில, இந்த மாதிரியான தினம்தோறும் ஒரு breaking, பல breaking செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அந்த வகையில நேற்று நமக்கு கிடைத்தது ஒரு மிக பெரும் breaking நியூஸ் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, நேற்று வரை இருமுனை போட்டி கடுமையாக இருந்த ஒரு தொகுதியில நேற்றிலிருந்து அது மும்முனை போட்டியாக களம் மாறி இருக்கிறது. நட்சத்திர தொகுதியாகவும் களம் மாறி இருக்கிறது. சரி, அந்த தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா கோவை தொகுதி தான். முன்பு தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் நான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலைங்கன்னா அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு சில தினங்களுக்கு பிறகு தலைமை உத்தரவிட்டால் நான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவேங்கன்னா அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, இதை ஏன் நம்ம இப்ப சொல்றோம் அப்படின்னா, நேற்று வெளியான பாஜகவுடைய மூன்றாம் கட்ட வேட்பாளர்கள் லிஸ்ட்ல பாஜக மாநில தலைவர் annamalai அவருடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. அதோடு சேர்த்து அவர் எந்த தொகுதியில போட்டியிடுறார் அப்படின்னா கோவை தொகுதியிலையும் போட்டியிட்டு இருக்காரு. இந்த அறிவிப்பை twitter ல வெளியிட்ட அதிமுகவின் வேட்பாளர் ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்ற ஒரு ட்வீட்டையும் போட்டிருக்காரு. நேற்றிருந்தே இந்த களம் பரபரப்பாக ஆகி கொண்டிருக்கிறது. சரி, இந்த களத்துல மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் அந்த மும்முனை போட்டி அப்படின்னு பாக்குறதுக்கு முன்பாக இந்த கோவையில இதுவரைக்கும் நடைபெற்ற தேர்தல்களை திமுகவும் அதிமுகவும் தலா 5 முறை வெற்றி பெற்றிருக்கிறது. அதே மாதிரி காங்கிரஸ் 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக ஒரே ஒரு முறை கடந்த 2021ஆம் ஆண்டுல சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வேட்பாளரான வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நட்சத்திர வேட்பாளரான கமல்ஹாசன் எதிர்த்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த தேர்தலில், அந்த சட்டமன்ற தேர்தலில் நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கும் வானதி அவர்களுக்குமான போட்டி மதியத்திற்கு மேலதான் ஆரம்பித்தது. காங்கிரஸ் வேட்பாளருக்கும் நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கும் தான் அந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது காலை முதலே அவங்களுக்கான அந்த போட்டி தான், முன்னிலை வைப்பது யார் அப்படிங்கிற அந்த போட்டி தான் நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு மதியத்திற்கு அப்புறம் அது பாஜக வேட்பாளரான வானதி ஸ்ரீனிவாசன் அவருக்கும் நடிகர் கமல்ஹாசன், அதாவது மக்கள் நீதி மய்யத்தின் தலைவருமான கமல்ஹாசன் அவர்களுக்குமான அந்த போட்டியாக ஆரம்பித்தது. யார் முன்னிலை அப்படிங்கிற அந்த போட்டி.
அதன் பிறகு கடைசியாக சிறிது நேரத்திற்கு முன்பாக திடீரென பாஜகவின் வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் முன்னிலை வைத்தார். அது மிக பெரும் விமர்சனத்திற்கும் பேசுபொருளுக்கும் உள்ளாகியது, நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அந்த தேர்தலில் வானதி சீனிவாசன் அவர்கள் 1439 வாக்குகள் வித்தியாசத்துலதான் வெற்றி பெற்றிருந்தாங்க. கமல்ஹாசன் அவர்கள் பெற்றிருந்த வாக்குகள் 51,087 வாக்குகள் பெற்றிருந்தாங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் 52,526 வாக்குகள் அந்த தேர்தலில் பெற்றிருந்தாங்க. ஆக மொத்தத்துல பாஜகவிற்கு கோவை தொகுதியில கிடைத்த முதல் வெற்றி அப்படின்னா அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தான். அந்த வெற்றி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எகிரி இருக்கு. அதையும் தாண்டி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தமும் எகிரி இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அவரை பத்தி நம்ம விரிவாக பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அனைவருக்கும் பரிச்சயமானவர் தான் அவரு. தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அப்படின்னாவே தினந்தோறும் செய்திகள்ல வந்துருவாரு, பரபரப்பானவர், பாஜகவுடைய ஒரு யங் லீடர், ஒரு புதிய முகம், ஆக்டிவாக செயல்படக்கூடிய பாஜகவின் மாநில தலைவர் அப்படின்னு பல்வேறு நற்பெயர்களையும் பெற்றவர். பிரதமர் மோடி அப்புறம் அமித்ஷா அவருடைய குட் புக்லையும் இடம்பெற்றவர். அதையும் தாண்டி தமிழக அரசியல் களத்துல பல்வேறு விமர்சனங்களுக்கும் உள்ளாகியவர் அப்படிங்கிற விஷயத்தையும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதற்கு பிறகு அவரோட அரசியல் அந்த தேர்தல் களத்துல பார்த்தா ஒரு வாட்டி தமிழக அரசியல் களத்துல போட்டியிட்டு இருக்காரு சட்டமன்ற தேர்தல்ல. அதே 2021ஆம் ஆண்டு கரூர் பகுதியில அரவக்குறிச்சி தொகுதியில போட்டியிட்டார். இந்த தொகுதி அவர் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே செந்தில் பாலாஜி, அவருக்கும் செந்தில் பாலாஜிக்குமான அந்த கருத்து முரண்களால இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதியில நான் வெற்றி பெற்று காட்டணும், கொங்கு மண்டலத்தின் பலம் வாய்ந்த தலைவர் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற விஷயத்த நான் முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே annamalai அவர்கள் அந்த தொகுதியில களம் இறங்கினார் அப்படின்ற ஒரு டாக்கும் அன்றைய அரசியல் களத்துல இருந்ததையும் நம்ம மறந்துட முடியாது. ஆனா அந்த தேர்தல்ல annamalai அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, அதாவது கொங்கு மண்டலத்துல திமுகவில் இணைந்த செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவின் வெற்றிக்காக கடும்பாடுபட்டார், பலம் வாய்ந்த தலைவராகவும் இருந்தார். அந்த வகையில திமுகவை சேர்ந்த வேட்பாளர் இளங்கோ அவரிடத்துல 24,816 வாக்குகள் வித்தியாசத்துல annamalai அவர்கள் அந்த தேர்தல்ல தோல்வியை தழுவினார் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அப்படி இருக்கிற வேளையில இந்த வெற்றி annamalai அவர்களுக்கு ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த தோல்வியை இந்த வெற்றியினால ஈடு கட்டணும், முறியடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட அவர் இறங்கியிருக்காருன்னு தான் பார்க்கணும். இந்த கோவை தொகுதி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மும்முனை போட்டி கடுமையாக இருக்கும் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். முதல்ல ஆளும் கட்சி வேட்பாளரான திமுகவின் கோவை தொகுதி வேட்பாளரான கணபதி ராஜ்குமார். யார் இந்த கணபதி ராஜ்குமார் அப்படின்னா, சாதாரணமான ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து வளர்ந்த இந்த கணபதி ராஜ்குமார் அவர்கள் பத்திரிகையாளராக வேலை செய்திருக்கிறார். அதன் பிறகு அதிமுக தான் அவருக்கு அரசியல் எதிர்காலம் கொடுத்திருக்கிறது. அதிமுகவில் அரசியல் ஆரம்பித்த அவர் முதன்முறையாக கவுன்சிலராக போட்டியிட்டு 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். 3 முறை அவர் கவுன்சிலராக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். அதனால கிடைத்த ஒரு குட் புக்கின் வேல்யூவாக அடுத்ததாக அவருக்கு ஒரு மிக பெரும் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் யாரால அப்படின்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களால ஒரு தொகுதி ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, 2014ஆம் ஆண்டு மேயராக இருந்த, கோவையின் மேயராக இருந்த வேலுச்சாமி அவர்களுக்கு இருந்த நன்பெயர்ல ஏற்பட்ட அந்த களங்கத்தின் காரணமாக அவர் ராஜினாமா செய்தார். அந்த ராஜினாமாவிற்கு பிறகு கோவை தொகுதி, அதாவது மேயர் பதவிக்கான அந்த தொகுதி வந்து இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அந்த இடைத்தேர்தலில் யாரை நிறுத்துவது அதிமுகவின் சார்பாக அப்படின்னு jayalalitha அம்மா அவர்கள் பேசிய போது அந்த இதுல நேரடியாக jayalalitha அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டவர் தான் இந்த கணபதி ராஜ்குமார். நேரடியாக அவரை அழைத்து இந்த மேயர் தொகுதியில நீங்க தான் போட்டியிடுறீங்க, அதிமுகவின் வேட்பாளர் நீங்க தான் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மேயர் தொகுதியில இவர் ஈஸியா வெற்றியும் பெற்றுட்டார். கடுமையான போட்டி இருந்திருக்கும், அப்படி இருந்துமே ஈஸியா வெற்றி பெற்றுட்டார். ஏன் அப்படின்னா, அந்த DMK அந்த மேயர் தேர்தலை புறக்கணித்ததால இவர் ஈஸியா வெற்றி பெற்றுட்டார்னு சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு அவருக்கு தேடி வந்த மிக பெரும் வாய்ப்பு தான் அதிமுகவின் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவி. அதுலயுமே அவர் மிகவும் சிறப்பாக செயலாற்றி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களின் குட் புக்ஸ்ல தொடர்ந்து இடம் பெற்றிருந்தார் அப்படின்னு தான் அதிமுக வட்டாரங்கள் சொல்லுது. இதையெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது 2016 jayalalitha அவர்களுடைய அந்த மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அந்த தலைமை மாற்றங்கள், இதற்கு பிறகு அவர் ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவை தெரிவிச்சிருக்கிறார். அப்போது ஓபிஎஸ் அணியிடம் ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அணி இணைந்த போது அவருக்கு கட்சியின் மூத்த தலைவர்கள்ட்ட ஏற்பட்ட கருத்து முரண்களால ஒரு செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து நான் அதிமுகவிலிருந்து விலகிறேன் அப்படின்னு ஒரு பொதுவெளியிலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதிமுகவிலிருந்து விலகினார். சரி, அதற்கு பிறகு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவரோடு அவருக்கு இருந்த நெருக்கத்தினால், செந்தில் பாலாஜி அவர்கள் அப்போது திமுகவுல இணைந்திருந்தார் இல்லையா, சோ அவர் மூலியமாக திமுகவுல அவர் இடம்பெற்றார். திமுகவுல இடம்பெற்ற அவர் தான் இப்போ திமுகவுல சிறப்பாக செயல்பட்ட காரணத்தினால நாடாளுமன்ற வேட்பாளராக திமுக சார்பில் இந்த 2024 தேர்தல் களத்துல களம் இறக்கப்பட்டிருக்கார்.
இவர் வந்து அதிமுகவில் நீண்ட காலம் பயணிற்றவர் அப்படிங்கிறதுனாலையும் இப்போது ஆளுங்கட்சியின் வேட்பாளர் அப்படிங்கிறதுனாலையும் இவரும் கடுமையான போட்டியை கொடுப்பார் அந்த தொகுதியில அப்படின்னு பார்க்கப்படுது. அதையும் தாண்டி திமுக அதிமுகவிற்கே இந்த கோவை தொகுதி கடுமையான போட்டியா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அதிமுக இந்த தேர்தலில் வெற்றியை கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறது. ஏன் அப்படின்னா edappadi palanichamy அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு வரும் முதல் தேர்தல் இது. அதனால அவரோட தலைமை பண்பையும் அதிமுக மொத்தமாக அவர்கிட்ட இருக்கிறது அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல அவர் இருக்காரு. அதிமுக வெற்றி வாகை சூடும், அதிமுக வலுவாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நிரூபிக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்காரு அப்படின்னா அதனால பலம் வாய்ந்த வேட்பாளரை தான் அதிமுக சார்பில் இருந்தும் இறக்கியிருக்காங்க. சரி, அதிமுகவின் கோவை தொகுதியின் வேட்பாளர் யார் அப்படின்னா அந்த வேட்பாளரும் ஒன்றும் லேசுப்பட்டவர் இல்லைங்க, சிங்கை ஜி ராமச்சந்திரன். சரி, இந்த ராமச்சந்திரன்ற பேரே யாரால வைக்கப்பட்டது தெரியுமா? மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களால வைக்கப்பட்டதுதான் இந்த ராமச்சந்திரன் அப்படிங்கிற பேரே அவருக்கு. சரி, இந்த சிங்கை ஜி ராமச்சந்திரன் யார் அப்படின்னா அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியின் தலைவர் தான் அவரு. இவரின் தந்தையுமே அதிமுகவுல நெடுங்காலமாக பணியாற்றியவர் தான். சரி, இந்த சிங்கை ஜி ராமச்சந்திரன் எப்படி வலிமையான கேண்டிடேட் அப்படின்னா இவர் 2008ஆம் ஆண்டு அதிமுகவுல முதல் முதலாக வார்டு செயலாளராக பதவி பெறுகிறார். அதற்கு பிறகு 2016 முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களால அதிமுகவின் இவரோட சிறப்பான செயல் ஆற்றுதலால jayalalitha அவர்களின் குட் புக்ஸ்ல இடம்பெற்ற ஒரு நபர் அப்படிங்கிறதுனால, ஒரு யங்ஸ்டர் அப்படிங்கிறதுனால அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளராக jayalalitha அம்மா அவர்களாலேயே நேரடியாக பணியமர்த்தப்பட்டவர், பதவி பெறப்பட்டவர் அப்படின்னு அதிமுகவின் வட்டாரங்கள் சொல்லுது. jayalalitha அம்மா அவர்களால் பணியமர்த்தப்பட்ட இந்த செங்கை ஜி ராமச்சந்திரன் தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளராக இருந்தாலும் 2016 அதிமுகவுடைய வெற்றிக்கு பெரிதும் இவரது பெயரும் வந்து பேசப்பட்டது. தகவல் தொழில்நுட்பங்கள் மூலியமாக, சமூக வலைதளங்கள் மூலியமாக இவர் சிறப்பாக செயல்பட்டார். இவருடைய பணியும் அந்த தேர்தல் வெற்றிக்கு ஒரு காரணமாக பெரிதும் பேசப்பட்டது. அதற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பிரிவுகளால், jayalalitha அவர்களின் மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட குழப்பங்கள், பிரிவுகளால் ஓபிஎஸ் அணியின் ஆதரவாளராக இவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். இந்த காரணங்களால சசிகலா அவர்களால அதிமுகவிலிருந்தே இவர் நீக்கப்பட்டார். அதன் பிறகு அப்புறம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி இரு அணிகளுமே இணைந்த போது மீண்டும் இவர் அதிமுகவின் தொழில்நுட்ப பிரிவின் தலைவராகவே நியமிக்கப்பட்டார். இவருடைய சிறப்பான செயல்பாடுகள், பணிகள் அதிமுகவுல பெரிதும் பேசப்பட்டிருக்கிறது தொடர்ந்து. சரி, இந்த தேர்தல்ல கோவை தொகுதி ஏன் மும்முனை போட்டி கடுமையாக இருக்கும் அப்படின்னு அதற்கான வேட்பாளர்களோட பலம் என்ன அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஆளுங்கட்சியான திமுகவின் கோவை தொகுதி வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் வலிமை வாய்ந்தவராக இருக்கிறார். அதே மாதிரி எதிர்கட்சி வேட்பாளரான அதிமுகவின் வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் ஒன்றும் லேசுப்பட்டவர் கிடையாது, இவ்வளவு பலம் வாய்ந்தவராக இருக்கார். அது போக சமீபத்திலேயே அரசியல் களம் எங்க வந்து மிகவும் செயல்பாடோட இருக்கு அப்படின்னா social media ல. அந்த சோசியல் மீடியாவோட ஒரு ஐடி அதிமுகவின் தலைவராகவும் அந்த அணியின் தலைவராகவும் இருந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் மிகவும் பலம் வாய்ந்ததான். இந்த இருவருக்கும் எதிராக பாஜகவின் மாநில தலைவர் annamalai அவர்களும் நிற்கிறார். பாஜகவிற்கும் கொங்கு தொகுதி ஒரு பலம் வாய்ந்த தொகுதியாக, பாஜக பலம் வாய்ந்த சில தொகுதிகள்ல இருக்கிறது இல்லையா, அந்த தொகுதிகளில் ஒன்றாக இருக்கிறது கோவை. அதனால இந்த போட்டி மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். சரி, 4 முனை போட்டி தமிழகத்துலன்னு சொல்லியிருக்கும் போது கோவை தொகுதியில நாம் தமிழர் சார்பாக எந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா அவங்க கலாமணி, பிஎஸ்சி படிச்சிருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் தொகுதியில போட்டியிட்டு இருக்காங்க, தோல்வியை தழுவி இருக்காங்க. அந்த பெண் வேட்பாளர், நாம் தமிழருடைய பெண் வேட்பாளர் தான் 4வது வேட்பாளர். இந்த கோவை தொகுதியில இவ்வளவு கடுமையான போட்டிகள் இருக்கிறது, யாரு வெற்றி வாகை சூட போறாங்க? பாஜகவிற்கு கோவையில இரண்டாவது வெற்றி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதையும் தாண்டி இரண்டாவது வெற்றி பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு கிடைக்குமா? அரவக்குறிச்சி தொகுதியில கிடைத்த அந்த தோல்வியை மாற்றுவதற்கான வெற்றி வாகை இங்க அவர் சூடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதிமுகவிற்கும் வெற்றி நிர்பந்தம். ஏன் அப்படின்னா edappadi palanichamy அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், அவர் தலைமையில அதிமுக சிந்தாம சிதறாம இருக்கிறதுன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல அவரும் இருக்கார். அதனால அவருக்குமே இது மிகவும் கடுமையான ஒரு தொகுதியா தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக ஆளும் கட்சி திமுக. சோ இந்த மும்முனை போட்டி கடுமையாக இருக்கிறது. இந்த தேர்தலில் யாரு வெற்றி வாகை சூடுறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தெரியும். சரி, இதுதான் இன்றைய செய்தியா அப்படின்னா இல்லைங்க, பரபரப்பான பல செய்திகள் இன்னைக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா 2017 2G வழக்கிலிருந்து தீர்ப்பளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட ஆ ராசா கனிமொழி இந்த வழக்கை மீண்டும் மறு விசாரணைக்கு நாங்க மேல்முறையீடு செய்திருந்த சிபிஐ மேல்முறையீடு செய்திருந்தது. அந்த வழக்கை மேல்முறையீடு செய்ய ஏற்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தால். இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. திமுகவிற்கு ஒரு தலைக்கு மேல தொங்கக்கூடிய ஒரு கத்தி மாதிரியான ஒரு விஷயம்தான். சரி, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பித்ததிலிருந்தே தொடர்ந்து அவர் என்ன பேசிட்டு இருந்தார் அப்படின்னா, நான் நிச்சயமாக இரட்டை இலை சின்னத்துலதான் போட்டியிடுவேன் அப்படின்னு பேசியிருந்தார். அது எப்படி அப்படின்னு கேட்டா அது பரம ரகசியம், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி தேர்தல் ஆணையத்தையும் நீதிமன்றத்தையும் நாடினாங்க, எங்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கணும், ஃபார்ம் BA வடிவத்துல கையெழுத்திருக்கு, எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு பல்வேறு மனுக்களை போட்டாங்க. அதுல எல்லாத்துலயுமே எடப்பாடி அவர்களுக்கு தான் வெற்றி கிடைத்திருக்கிறது.
சின்னம் மற்றும் கட்சியை பயன்படுத்த நிரந்தர தடையும் OPS அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி நாம் தமிழர் இரு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக நாங்க அரசியல் பண்றோம், தமிழகத்தின் மூன்றாவது மாபெரும் கட்சி நாங்க தான், தனித்து போட்டி அப்படிங்கிறது எங்களுக்கு பிளஸ் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியும் அவங்களுக்கு ஒரு இடையூறு, மிக பெரும் இடையூறு ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அப்படின்னாவே seeman, நாம் தமிழர்னாவே seeman அவர்களை தான் பிரபலம். நாம் தமிழர்னா seeman அவர்கள் தான் மக்களுக்கு ஞாபகம் வருவார். அந்த ஒரு தலைவரை பிரபலப்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, முன்னிலைப்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. அது எப்படின்னா, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி இங்க நாம் தமிழர் seeman அவர்கள் தான் நாம் தமிழருக்கான ஒரு பிரச்சார முகம். அதை வேட்பாளர்கள் அடுத்த கட்டம் தான். அதை மாதிரி நாம் தமிழரோட பலம் இன்னொன்னு என்ன அப்படின்னா சின்னம், கரும்பு விவசாயி சின்னம். அந்த சின்னம் வந்து வேறு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அது நாம் தமிழரிடையே சலனங்களை ஏற்படுத்தி இருந்தது. நம்ம இந்த தேர்தலில் எந்த சின்னத்துல போட்டியிடுவோம், நம்மளுடைய விவசாய சின்னத்தை பறிச்சுட்டாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல நாம் தமிழர் நிர்வாகிகள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் இருந்தாங்க. பல்வேறு விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. இது பாஜக அரசின் ஒரு பழிவாங்கும் செயல், மூன்றாவது இடத்திற்கு வரணும், நாங்க வந்து எதிர்கட்சி ஆயிடுவோன்ற பயத்துல வந்து எங்கள்கிட்ட வந்து சின்னத்தை பிடுங்கி இருக்காங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு சர்ச்சைகள், பேச்சுக்கள் எழுந்திருந்தது. நீதிமன்றத்தையும் நாடி இருந்தாங்க. பட் நீதிமன்றத்துல வழக்கு அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள இருந்த நிலையில அவருக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவை எல்லாமே புதிய செய்திகளாக உங்களுக்கு கொடுத்திருக்கேன். மீண்டும் இன்னொரு செய்திகளோடு சந்திப்போம். நன்றி.